ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கீம், வணக்கம்.
சார், நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் கோவையில வந்து ரோட் ஷோ வந்து நடத்தினாங்க. அதன் பிறகு மறுநாள் இன்றைய தினம் திருப்பூரிலே சில ஸ்டேட்மெண்ட்ஸை விட்டிருந்தாங்க. குறிப்பாக திருப்பூரை வந்து அஇஅதிமுகவோட ஆட்சி காலத்திலே முற்றிலுமாக வந்து புறக்கணித்து விட்டார்கள், இங்க வளர்ச்சியே இல்லை அப்படின்ற மாதிரி கடுமையான விமர்சனத்தை அதிமுக முன் வச்சிருந்தாரு.
புறக்கணித்தார்.
மேலும் அதிமுக கடுமையான பாதிப்படைவதே வந்து இந்த முறை கொங்கு மண்டலத்துல தான், மேற்கு மண்டலத்துல நிச்சயமா அதிமுகவோட இருப்பு காலியாக போகுது அப்படின்ற ஒரு செய்தியை முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இங்கதான் உங்களுக்கு வந்து தோல்வியே ஆரம்பிக்க போகுது. ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி இங்கதான் பிரச்சாரத்தையே ஆரம்பிச்சிருக்கிறாரு, அது ஏன் தான் தெரியல அப்படின்ற ஒரு கருத்தை மாண்பு முதலமைச்சர் முன் வச்சிருக்காங்க.
<laughs>
உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
இல்ல, பிஜேபி அண்ட் அதிமுக வந்து ரொம்ப நம்புறது மேற்கு மண்டலம்ங்கிறதோட கொங்கு மண்டலம். மேற்கு மண்டலத்துக்கும் கொங்கு மண்டலம்ங்கிற வார்த்தைக்கும் ஸ்லைட்லி டிஃபரன்ஸ்னு வச்சுங்களேன். மேற்கு மண்டலம்ங்கிறது 10 மாவட்டங்கள் சேர்ந்ததுதான் மேற்கு மண்டலம். அதுல உங்களுக்கு வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, திண்டுக்கல்லாம் அதுல வருது 10 மேற்கு மண்டலத்துக்கு. பட் கொங்கு மண்டலம்ங்கிறது வேற. கொங்கு மண்டலம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர், அதுக்கப்புறம் நாமக்கல், கரூர், கோயம்புத்தூர், நீலகிரியோட வருது. அது அப்படி வந்து நிற்குதுன்னு வச்சுங்களேன். பட் சிஎம் வந்து தெளிவா என்ன சொல்றாருன்னா, பிஜேபியும் அதிமுகவும் இந்த முறை மேற்கு மண்டலத்தை, அதாவது குறிப்பா கொங்கு மண்டலத்தை பெருசா நம்புறாங்க, அது இந்த முறை இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத இன்னைக்கு சிஎம் உடைய ஒரு பார்வையா இருக்கு. அது உண்மைதான். என்ன நல்லா பாத்தீங்கன்னா, எடப்பாடி வந்து ஒரு பிரச்சாரம் ஆரம்பிச்சிருக்காரு. மேட்டுப்பாளையத்துல இருந்தா ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சார். பட் அங்க நடந்த கூட்டம் பிரம்மாண்டமான கூட்டம்.
ம். ம்.
அந்த கூட்டத்துக்கு அப்புறம் எங்குமே கூட்டம் இல்லைங்கிறது தான் இன்னைக்கு அதிமுக ஆட்கள்லேயே சொல்றாங்க. ஆரம்பிக்கிறப்ப நல்லா இருந்ததுங்க, இல்லைன்னு சொல்லல, பெரிய லெவலில் மொபிலைஸ் பண்ணாங்க. பட் அடுத்தடுத்த விஷயங்கள் இருக்கு. நீங்க கொங்கு மண்டலத்தை பெருசா நம்புது அதிமுக பிஜேபியும். நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. நம்ம பலமுறை பேசிட்டோம். ஈரோடு யாரு? செங்கோட்டையன்.
ம்.
அவர் கடுமையான போவே இல்லை. யாரு? எடப்பாடி என்ன பண்ணாரு, இந்த வரிசையா வந்த பிரச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஈரோடுக்கு போகவே இல்லை, அப்படியே திரும்பி திரும்பி போயிட்டாரு.
ம். ம்.
நாமக்கல் ஆட்டோமேட்டிக்கா நீங்க எங்க போயிட்டாருன்னா வட மாவட்டங்களுக்கு போயிடுச்சு. விழுப்புரம் அந்த சைடு போயிட்டாரு அவர். ஈரோடு போகவே இல்லை. காரணம் என்னன்னா, செங்கோட்டையனுக்கு அவருக்கான விரிசல் வந்து இன்னும் பேட்ச் ஒர்க் பண்ணலை. யாரும் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, செங்கோட்டையன் போய் அவரை பார்க்கறது கூட விரும்பலை. இதுதான் உண்மையான ஒரு சூழ்நிலை. அது ஒண்ணு. நீங்க அடுத்தது கொங்கு மண்டலம் அதிமுக கடுமையா இந்த முறை பாதிக்கும். எதை வச்சு முதல்வர் சொல்றாருன்னா, அண்ணாமலையை அந்த பதவியிலேருந்து இறக்குனது பெரிய சாதனையா இபிஎஸ் நினைக்கிறாரு.
ம்.
ஆனா பிஜேபியில் உள்ள ஆட்கள் எல்லாமே நம்மளை வந்து முதுகுல குத்தி விட்டாரு யாரு, இபிஎஸ் அப்படின்னு.
திரு எடப்பாடியார்.
ஆமா ஆமா, பிஜேபி ஆட்கள் எல்லாமே பெருசா ரொம்ப ரொம்ப கோபத்துல இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, அண்ணாமலை வந்தப்ப பிஜேபி நல்லா இருந்தது, இப்ப ரொம்ப வீக்கா, இதுக்கு காரணம் வந்து இபிஎஸ் தான். அதனால இபிஎஸ் இப்பயே தோல்வி, 10 தோல்வி பழனிசாமி இப்ப இருக்கிற நிலைமையிலேயே இவ்வளோ ஒரு தன்னை வந்து பெரிய ஆளா நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்போ ஜெயிச்சிட்டாருன்னு என்ன ஆகும்? கண்டிப்பா பெரிய எதிர்காலம் முக்கியமான ஆட்களுக்கெல்லாம் இருக்காது. அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் நீங்க சிஎம் பொறுத்த வரைக்கும் பார்வை என்னன்னா, முக்கியம் செந்தில் பாலாஜி அவர் ரொம்ப நம்புறாரு, அவரால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்புறாரு.
இல்ல அதாவது திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அந்த பேச்சு என்பது திரு செந்தில் பாலாஜி அவர்களை வந்து கருத்தில் வச்சு தான் சொல்றாங்களா?
100% 100%. ஏன்னா நீங்க முக்கியமானது வைங்க, நீங்க மேற்கு மண்டலம்னே வச்சுங்க, முக்கியமான மேற்கு மண்டலத்தில் மிக முக்கியமான மாவட்டமா எதை பார்க்குறீங்க? கோவை தான். அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்.
ஏன்னா நீங்க திண்டுக்கல்ல ஆரம்பிச்சு நீங்க தருமபுரி கிருஷ்ணகிரியில் வரைக்கும் இப்படி போய் பாருங்க, சேலம் வரைக்கும் போய் பாருங்க, அங்க ஒரு முக்கியமான என்ன தென்னகத்தின் மான்செஸ்டருங்க அது கோவை.
ம். ம்ஹ்ம்.
என்ன வர்த்தக ரீதியா பெரிய லெவல்ல ஒரு இந்தியா, இது தமிழ்நாட்டுக்கு பெரிய லெவல்ல பலம் அது கோவை. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருப்பூர். இது ரெண்டுமே பொறுப்பாளராக இருக்கார் செந்தில் பாலாஜி. கொங்கு மண்டல பொறுப்பாளருங்கிறப்போ நீங்க அவருக்கு ஊட்டி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல் வரைக்கும் வருது அவருக்கு. என்ன புரியுதுங்களா?
ம். ம்.
ஸோ இந்த ஒரு பங்க்ல வந்து கண்டிப்பா பெரிய லெவலில் ஒர்க் பண்ணுவார் செந்தில் பாலாஜி அப்படிங்கிறத பெரிய நம்பிக்கை அவருக்கு இருக்கு.
ம்.
அவர் செய்தும் காட்டியிருக்கிறார். அப்படிதான் பார்க்கணும். உள்ளாட்சி தேர்தலில் பாருங்க, கோயம்புத்தூர்.
முதலமைச்சர் அதுதான் மேற்கோளும் காட்டுறாங்க. இப்ப உள்ளாட்சி தேர்தல்லயே நாங்க ப்ரூவ் பண்ணிட்டோம்.
ஆமா,
ஏடிஎம்கேவ அடிச்சு உடைச்சிட்டோம். இப்ப இந்த தேர்தல்லயும் நிச்சயமா நாங்க வீக்கெண்ட் பண்ணுவோம் அப்படின்றாங்க.
இல்லை அதுதான் சொல்றேன், அதுதான் நம்ம சொல்றோம். கோயம்புத்தூர்ல தான் அடிச்சு குறைச்சு காலி பண்ணிட்டாங்க.
ம்.
இதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
100 கவுன்சிலர், அதுல 3-4 கவுன்சிலர் தான் யாரு?
ம். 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 அதிமுகவுக்கா?
அதிமுக. ஆமா, அதுதான் நிலைமை, முடிஞ்சு போச்சு.
ஓ!
நீங்க அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி இல்லாத தேர்தல் அது எது? பார்லிமெண்ட் எலெக்ஷனு பெருசா நம்பினாங்க.
ம்.
காரணம்னா அண்ணாமலை பெரிய லெவல்ல ஒரு பெரிய என்ன அது பெரிய ஆறாவாரம்னா காட்டி பார்த்தாரு. அதுல ஒன்றும் பெரிய செல்ஃப் எடுக்கல. பெரிய டீம் செந்தில் பாலாஜி உருவாக்குன அந்த டீம் ஒர்க் பண்ணுச்சு. அவரே இல்லைன்னாலும் அவருடைய கட்டளை அந்த ஒரே ஒரு வாரத்துக்காக இறங்கி ஒர்க் பண்ணாங்க. அதுலேயும் மிகப்பெரிய வெற்றி திமுக, சாதாரண வெற்றி கிடையாது. ஸோ அடுத்தடுத்த விஷயங்கள்ல வந்து திமுக வந்து ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு.
ம்ஹ்ம்.
ஏன் இப்போ அதிமுக நிலைமையை பாருங்களேன், நீங்க போன தேர்தல்லையே பாத்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக. பட் இந்த முறை அப்படி கிடையாது. நல்லா பாருங்க, நீங்க ஓபிஎஸ் வந்து சாதாரணமா நீங்க ஒதுக்க முடியாது.
இப்ப என்கிட்ட கேள்வி அதான் சார்.
ஏன்னா ஆமா
இப்போ லோக்கல் பாடிஸோட கம்பேர் பண்ணி நம்ம முதலமைச்சர் பேசுறாங்க. நீங்க சொன்னது போல ஒன்றிணைந்த அதிமுகவும் கிடையாது.
ஆமா
இரட்டை தலைமையும் கிடையாது. ஒற்றை தலைமை தான்.
ஆமா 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 ஆமா
அதே போல பாஜக தனித்து நின்னுச்சு. அந்த இதுல.
ஆமா
அப்ப அவங்களும் ஒரு ஓட்டு
21 சொல்றேன் நான்.
ம், ம்.
ஒருங்கிணைந்த அதிமுக இந்த முறை இல்லை. அதே மாதிரி போன முறை நீங்க எடப்பாடி பழனிசாமியோட இருந்த ஆட்கள், குறிப்பா சொல்லணும்னா வேலுமணி, தங்கமணிலாம் இப்ப அந்த மனநிலையில இல்லை.
ம், ம்.
அவங்க எடப்பாடி ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அவங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஓ!
எடப்பாடி ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. காரணம் என்னன்னா, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு நினைச்சவங்க அந்த 6 பேரையும் எடப்பாடி சைலண்டா பழி வாங்கிட்டு இருக்காரு.
ஓ!
நீங்க தங்கமணி ஒண்ணும் இல்ல, சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துங்க. தங்கமணி திருச்சி மாவட்ட பொறுப்பாளராக இருந்தார் 9 தொகுதிக்கு. பட் இன்னைக்கு நடந்துருச்சு, என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த 9ல 6 தான் தங்கமணிக்கு, மீதி 3 விஜயபாஸ்கருக்கு கொடுத்துட்டாரு. ஹெல்த் விஜயபாஸ்கருக்கு பிரிச்சுட்டாரு.
ஓ!
ஸோ தங்கமணி பவரா இருக்கக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்காரு.
ம்.
அதே மாதிரிதான் வேலுமணிக்கு அதே தான் சூழ்நிலை.
ம்ஹ்ம்.
வேலுமணி பிஜேபியோடைய முழு ஆதரவு இருக்கிறதுனால அவரால் ஒன்றும் பண்ண முடியல. ஆனாலும் வேலுமணியை எடப்பாடி சமயமா தடிப்பார், அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது.
இல்ல சார். இப்போ நீங்க சொல்றீங்களே சில பேர்கள் முன்னாள் மாஜிக்கள். அதாவது திரு செங்கோட்டையன், திரு நாமக்கல் பொன்
வேலுமணி, தங்கமணி, ஆமா ஆமா, அன்பழகன், CV Shanmugam.
தங்கமணி, வேலுமணி ஆகியோரெல்லாம் வந்து ஓபிஎஸ்ஸ உள்ளடக்கிய அதிமுகவை உருவெடுக்கணுங்கிற ஒரு அஜெண்டாவுல இருக்காங்களா? தொடர்ந்து வலியுறுத்துறாங்களா எடப்பாடியார்ட்ட?
ஆமா ஆமா, நீங்க அது ஏற்கனவே தான் சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க, ஈஸி கிடையாது.
ம்.
அதுதான் இன்னைக்கு சிஎம் தெளிவா சொல்றாரு. எம்ஜிஆர் மாதிரியும் ஜெயலலிதா மாதிரியும் தன்னை நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்.
உண்மையில அப்படிதான் நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்கிறாரு எடப்பாடி. தன்னை வந்து பெருசா நினைச்சுக்கிட்டு நான் நினைச்சாதான் சட்டங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் எடுபடாது. நீங்க அங்க குறுநில மன்னர்களா ஒவ்வொருத்தர் பேர் இருக்கிறாங்க.
ம்.
நீங்க சிபிஎஸ்ஸை தாண்டி அங்க நீங்க வந்து வட மாவட்டங்கள்ல பெருசா பண்ணிட முடியுமா அவரால்?
ம். ம்.
சிபிஎஸ்ஸை மீறி நீங்க சிபிஎஸ் எடப்பாடியான்னு வட மாவட்டங்கள்ல போய் கேட்டீங்கன்னா வன்னியர்கிட்ட எடப்பாடினா யாருன்னு கேட்பான்.
ம், ம். ஓ!
எங்களுக்கு சிவிஎஸ் தாங்க வேணும்பாங்க. இதுதான் நிலைமை கொங்குலையும்.
ம், ம்.
கொங்குல குறிப்பா நீங்க வேலுமணி இல்லாம, வேலுமணியை தவிர்த்து நீங்க 10 தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்ட முடியுமா எடப்பாடி பழனிசாமியால?
ம், ம். ம், ம்.
முடியவே முடியாது.
ம்.
நீங்க வேலுமணி சொல்ற ஆளை தான் நீங்க போட முடியும். நீங்க எப்ப அப்புறம் எப்படி நீங்க ஜெயலலிதா மாதிரியும் எம்ஜிஆர் மாதிரியும் நீங்க எப்படி நினைச்சுக்கிறீங்க தங்களை?
ம்.
வாய்ப்பே கிடையாது. இதுல ரொம்ப வீக்கா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா தங்கமணி ஒன்றும் மாற்றம் இல்லை, அவர் ரொம்ப டல்லா ஆயிட்டாரு. நாமக்கல்.
ம்ஹ்ம்.
ஈரோடு எடுத்துங்க. ஈரோடு எப்படி ஜெயிச்சா என்ன, என்ன போனோம் என்னன்னு இருப்பாரு செங்கோட்டையன். அவர் கோபிச்செட்டிப்பாளையம், நான் ஜெயிச்சுக்குவேன் அவ்வளவுதான்.
திருப்பி எடப்பாடி பழனிசாமியை சிஎம் ஆக்குறதுக்கு செங்கோட்டையை வேலை ஒர்க் பண்ணுவாரா? நீங்க பாருங்க, எடுத்துங்க. இதுதான் சூழ்நிலை.
ம், ம்.
திருப்பூருடைய நிலைமையும் அதே தான். நீங்க என்ன ஆட்டோமேட்டிக்காக பொள்ளாச்சி ஜெயராமனா இருக்கட்டும், நீங்க திருப்பூர்ல உடுமலை ராதாகிருஷ்ணன் இருக்காரு, அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் பொள்ளாச்சி ஜெயராமன் எடுத்துட்டு அவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமியை சிஎம் ஆக்க போறாங்களா?
ம். ம்.
வாய்ப்பே கிடையாது. அவங்கவுங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான். இதுதான் இன்னைக்கு சூழ்நிலை. இதுதான் தெளிவாக சிஎம் சொல்றாரு, அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி திருப்பூர்ல ஆலோசனை கூட்டம் போட்டிருந்தாரு செந்தில் பாலாஜி அவர்கள். போட்டு ஒரே வார்த்தை தான் பேசினாரு.
ம், ம்.
நீங்க ஓரணியில் தமிழ்நாடு வந்து கொங்கு பெல்ட் தான் நீங்க பவரை பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கு. நீங்க திமுக நீங்க டெல்டா பெருசா எதிர்பார்த்தாங்க, சென்னை எதிர்பார்த்தாங்க.
ம், ம்.
ஓரணியில் தமிழ்நாடு வந்து அதாவது உறுப்பினர் சேர்க்கையில இன்னைக்கு கொங்கு பெருசா இருக்கு.
ம்.
இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி.
ஓகே.
ஏங்க முப்பெரும் விழா கரூர்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. என்ன நம்பிக்கை? கொங்கு நம்ம விடக்கூடாது, செந்தில் பாலாஜிக்கு கண்டிப்பா அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது.
ம். ம், ம்.
senthil balaji சப்போர்ட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஜெயிப்போம், அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது அப்படின்னு போன முறை ஒரே ஒரு புள்ளி இதை மட்டும் சொல்லிடுறேன். மேற்கு மண்டலத்துல 68 தொகுதி போன முறையில 44 தொகுதியை அதிமுக ஜெயிச்சிச்சு.
ம்.
மேற்கு மண்டலம் அப்படிதான் வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதுல
10 மாவட்டங்கள உள்ளடங்கிய தொகுதிகள்.
44 தொகுதி, திமுக 24 தான்.
ம்.
பட் இந்த முறை மாற்றமே கிடையாது. 68ல 60 நீ ஜெயிக்குங்க, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓ! 60 ஜெயிக்கும்ன்றீங்களா?
முக்கிய தலைவர் ஆமா 100%.
அப்போ நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா மாஜிக்கள் மட்டும் தான் மிஞ்சி போனா ஜெயிப்பாங்கன்ற மாரி சொல்றீங்க.
நீங்க வானதி சீனிவாசன் ஆமா, நீங்க பிஜேபியில பாருங்க, பிஜேபியில வானதி சீனிவாசன் திருப்பி மீண்டு ஜெயிப்பாங்க வாய்ப்பு இல்லை. அன்னைக்கு கமல்கிட்ட வந்து தோத்துருப்பாங்க.
ம்.
ஒரு ரொம்ப ஒரு 1000 ஓட்டுக்குள்ள தானேங்க ஜெயிச்சாங்க, அதுல மாற்றம் கிடையாது.
ம். 1700 வோட்ஸ்.
அவ்வளவுதான், நீங்க அவ்வளவுதான். இந்த மாதிரி 2000 ஓட்டுன்னு வைங்க, 2000 ஓட்டு இந்த முறை அப்படி வாய்ப்பு இல்லை.
ம். ம், ம்.
நீ கமல் எங்கிட்ட வந்துட்டாரு.
ம், ம்.
இது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனால சிஎம் சொன்னது முழுக்க முழுக்க நடக்கும்.
ம்.
மேற்கு மண்டலத்திலிருந்து தான் எடப்பாடியுடைய தோல்வி ஆரம்பிக்கும்.
ம். இல்ல ம்.
நான் அதை மட்டும் தான் நினைக்கிறேன்.
இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது.
சொல்லுங்க.
சில பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேற்கு மண்டலத்தில நிச்சயமா நீங்க சொல்ற ஃபேக்டரும் சொல்றாங்க.
ம்
கூடுதலா விஜயினுடைய வருகை ரொம்ப பெரிய ஒரு இம்பாக்ட்ட ஏற்படுத்தியிருக்கு.
இருக்கலாம்.
ஏடிஎம்கேவோட வோட் ஷேர் விஜய் பக்கம் போயிடுச்சு அப்படின்றாங்க.
ஏங்க 100%ங்க. நீங்க எடப்பாடி போயிட்டு அவர் டூர் முடியட்டும், விஜயோட டூர் ஆரம்பிக்கும்.
ம்.
விஜயோட டூர் ஆரம்பிக்கிறப்போ திமுகவா விஜயாங்கிற ஒரு சூழ்நிலை சில இடங்கள்ல நடக்கும். அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது.
ஓ! செகண்ட் பிளேஸ் அவங்க வருவாங்கன்றீங்க.
நீங்க டெல்டா ஆமா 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 கொங்குல உள்ள அந்த அதிருப்தி எல்லாம் அநேகமா விஜய்க்கு தான் போகும். நீங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுக அதிருப்தி எல்லாத்தையுமே செந்தில் பாலாஜி அவர்கள் எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. திமுக வந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நிர்வாகிகள், ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே அடுத்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. இங்க வேற வழி இல்லை, எடப்பாடியை நம்பியோ அதிமுகவை நம்பியோ கொங்கு இனி கிடையாது அப்படிங்கிற மனநிலைக்கு வர்றாங்க. இது வந்து மிகப்பெரிய பிளஸ் திமுக. ஒருவேளை கடுமையா அதிருப்தியில இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, வேற வழி இல்லை. செகண்ட் ஆப்ஷன் அவங்களுக்கு வந்து விஜய் தான்.
கொங்குல சொல்றேன். ஆமாங்க, எடப்பாடி சில பேரை வந்து சுத்தமா ஓரம் கட்டுறாரு. நீங்க என்ன பண்ணுவீங்க? வேற வழி இல்லை, திமுகவுக்கு போக முடியாது, ஒரு வருத்தங்கள் கூட இருக்கலாம். ஸோ அவங்க விஜய்கிட்ட போவாங்க. அதனால நீங்க சொல்ற ஒரு பாயிண்ட் கரெக்டு. ரெண்டாம் கட்டமா வர்றது விஜய்க்கான ஆப்ஷன் நிறைய இருக்கு. அவர் டூருக்கு அப்புறம் பெரிய மாற்றம் இருக்கும். அதிமுக கரையுதுங்கிறது கண் கூட தெரியும் விஜயோடைய ஒரு டூருக்கு அப்புறம்.
ஓகே.
ஆமா, அதோட மாற்றம் இல்லை.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ மேற்கு மண்டலத்தை சம்பந்தமாக நம்முடைய முதலமைச்சரா இருக்கட்டும், துணை முதலமைச்சரா இருக்கட்டும், ரொம்ப ஓவர் கான்பிடென்ட்டா இருக்காங்களாங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இப்போ திரு செந்தில் பாலாஜி அவர்களை வந்து அதிகமா நம்ம பல இடங்கள்ல வந்து நற்சான்றிதழ் கொடுக்குறாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் போல பலரும் வந்து மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து பணிபுரியணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரோல் மாடலாவும் சொல்றாங்க. அப்போ ஓவர் கான்பிடன்ஸா இருக்காங்களாங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
ஒர்க் இருக்கு. இல்லை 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 இல்லை. அதாவது உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிச்சு காட்டிட்டார். கொங்கு கோயம்புத்தூர் பொறுப்பு அமைச்சருங்க அவரு, புரியுதுங்களா? ஜெயிச்சு காட்டிட்டார் உள்ளாட்சி தேர்தலில். அதுக்கு என்னென்னமோ காரணம் சொல்றீங்க. நீங்க திமுக அசால்ட்டா நின்று ஜெயிச்சிருக்குங்க. நீங்க 100 வார்டுங்க, 100 வார்டுல கிட்டத்தட்ட 75 வார்டுக்கு மேல திமுக ஜெயிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி நீங்க சாதாரணமாக எடுப்பீங்க?
கோவை.
அதே மாதிரி கடந்த தேர்தல் எடுத்துங்க, பாராளுமன்ற தேர்தல் எடுத்துங்க. பாராளுமன்ற எலெக்ஷன்ல நீங்க பெரிய லெவல்ல எதிர்பார்த்த நீங்க ரெண்டு பேருமே அதிமுக 3வது இடத்துக்கு போயிடுச்சு, 2வது இடம் பிஜேபி. திமுக சாதாரணமாக ஜெயிச்சிச்சே. நீங்க அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. அதுல எப்படி நீங்க அது ஓவர் கான்பிடன்ட் சொல்லுவீங்க? அந்தந்த விஷயங்கள்ல தேர்தலில் வெற்றி தோல்விதாங்க, அதுலலாம் மாற்றம் இல்லை. நீங்களா கணக்கு போட்டு அந்த இதெல்லாம் பேசுற வாய்ப்பே கிடையாது. ஜெயிக்கிறதுல தெளிவா இருப்பார் செந்தில் பாலாஜி, ஒர்க் பண்ணுவார். அவர் கொடுக்குற கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 38 தொகுதிகள் அவருக்கு வருது, மாற்றமே கிடையாது. கேஷுவலாக அடிப்பார் 30 தொகுதி. அதுலலாம் மாற்றுக்கிறத நீங்கள் பாருங்க, நடக்கும்.
ஓகே.
நம்ம திருப்பி அதை பற்றி பேசுவோம். நம்ம அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை.
நிச்சயமா சார். முதலமைச்சர் அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் சம்பந்தமாக மேற்கு மண்டலம் மற்றும் குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் எந்த மாதிரியான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்குது என்பது சம்பந்தமாக ஃபீல்ட் ரிப்போர்ட்டர் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐக்கியம், வணக்கம்.